ஆனா அண்ணாமலை இன்னைக்கு சொல்றேன், ஓட்டுக்கு ஒரு ரூபாய் அண்ணாமலை கொடுக்க மாட்டோம். நீங்க பாருங்க, அடுத்த 40 நாள் பாருங்க, ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கிடையாது. Nothing.
சத்தமா பேசுங்க.
பேச முடியாது.
ஆட்டுக்கறி வறுவலை செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம். இன்னைக்கு ஒரு புகை.
எங்களை பொறுத்தவரை நாங்க ஜெயிக்கணும் வேண்டும்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
இந்த தேசத்துக்காக, இந்த நாட்டுக்காக நான் ஏதாவது ஒண்ணு செய்யணுமையா? ஒண்ணே ஒண்ணு நீ செய்யலாம், இந்த நாட்டை விட்டே ஓடி போய். என்னங்க ஐயா? அதான் நீ நாட்டுக்கு செய்யற நன்மை, நாட்டு மக்களுக்கு செய்யற நன்மை.
வேணுகோபால் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் கை சின்னத்திலே, கை சின்னத்திலே, கை சின்னத்திலே.
கண்ணாடியை கட்டினா உனக்கு ரெண்டு கண்ணுமே தெரியாதா? இதுல
இந்த வர ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இந்த வர ஒரு நிமிஷம் இருங்க. கையை நவுத்திங்க என்ன? கையை நவுத்திங்க என்ன?
எப்படி சமாளிக்குது பாரு நாய்.
வேணுகோபால் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் கை சின்னத்திலே.
டேய் டேய்.
இந்த அண்ணாமலைக்கு கோட்டானா என்ன தெரியும் தெரியுமா அவருக்கு? படிச்சவர் அவரு, படிக்காதவன்னு நினைக்கிறான், படிச்சிருக்க மாட்டான்னு நினைக்கிறான்.
மரியாதை கொடுக்கறத பத்தி எனக்கு பிரச்சனை இல்ல. நீ உன் இஷ்டம் ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் எப்படி மரியாதை கொடுக்க முடியும்?
படிக்காதால் தான் கோட்டானா என்ன, ஏழைங்களுக்கு அது எவ்வளவு ஒரு யூஸ் ஆகுது அப்படின்ட்டு அவனுக்கு சுத்தமா தெரியல.
இதுதான் ஆனாவா பின்ன ஓனாவா?
அறிவில்லாதவன், முட்டாள். படிப்பை பத்தி அவனுக்கு தெரியல போல. கோட்டானா என்னான்னு ஃபர்ஸ்ட் அவன் புரிஞ்சுக்கல.
எது? அதுக்கு என்னப்பா வேணாம், ரைட் விடு. இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஊர்க்காரியா?
புக்கு படிச்சவங்களுக்கு ஒரு இடஒதுக்கீடு பத்தி தெரியாது.
20,000 புக்கு வாங்கி வீட்டுல வச்சிருக்கலாம். என்ன நாங்கள் தான் சொல்லிக்கலாம், 20,000 புக்கு வச்சு பார்க்க போறீங்க வந்து சும்மா வாங்கி வீடு வச்சு நானும் படிச்சிருக்கேன்னு. நான் லைப்ரரி வச்சு நடத்துறாரு அண்ணாமலை 20,000 புக்கு வச்சுக்கிறதுக்கு.
என்ன இப்படி நாறுது? குரலா மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி எரிஞ்சிட்டாங்களே.
சும்மாமா அவன் சொல்றான், நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க. தொடர்ந்துனா அரசியலுக்கும் மற்ற இதுக்கும் தகுதி இல்லாத ஆள் தான் அண்ணாமலை.
ஐயோ அப்படி சொல்லாத.
அதான் சொல்லும் போது எனக்கு அழதான் வரும். எனக்கு வந்து வீட்டுக்காரர் கிடையாது, ரெண்டு பொண்ணு எனக்கு. அவனுக்கு என்ன தெரியும் அதை பத்தி?
வீட்டுடைய வாடகை ஒரு நண்பர் கொடுப்பார்,
என் சின்ன பொண்ணு கோட்டா மூலியமா தான் இதே ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜில் ஃப்ரீயா கட்சுது. அது மூலியமா அந்த காலேஜ் முடிச்சிட்டு இப்போ லா காலேஜும் அந்த கோட்டா மூலியமா தான் லா காலேஜ் இப்போ அட்வொகேட் படிக்கிறான்.
நீ எல்லாம் பெரிய மனுஷனாடா. பேப்பாயில பேப்பாயில ஈத்திர பாயில பேப்பாயில ஈத்திர பாயில.
சரி, கோயம்புத்தூர்ல தான் நிக்கிறான் அவன். கோயம்புத்தூர்ல தானே அந்த தொகுதியில தானே நிக்கிறான். கோயம்புத்தூர்ல எத்தனை பிள்ளைங்களை அவன் கோட்டா மூலியமா படிக்க வச்சிருக்கான்.
நான் ஒரு சாதாரண பாமர ஆள், விவசாயி. நான்
அக்ரிகல்ச்சர் படிப்பு கோயம்புத்தூர்ல தான் படிப்பாங்க. இங்க இருந்து இங்க சென்னையில இருந்து எவ்வளவு பிள்ளைங்க கோட்டா மூலியமா அக்ரிகல்ச்சர் படிப்பு படிக்க போயிருக்காங்க.
இத பத்தி யாருமே சொல்லவே இல்லையே.
இவன் படிக்க வைக்க வேண்டியது தானே, அந்த தொகுதியில தான் நிக்கிறான் இவன், இவன் படிக்க வைக்க வேண்டியது தானே.
பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
பாரு
யார முறைக்கிற? மச்சான் முறைக்கிற மாதிரி தான் இருக்கு. என்ன முறைக்கிற?
வா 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 வா.
முறைக்கிற.
Wait a minute. Who are you?
ஆனா அண்ணாமலை இன்னைக்கு சொல்றேன், ஓட்டுக்கு ஒரு ரூபாய் அண்ணாமலை கொடுக்க மாட்டான். நீங்க பாருங்க, அடுத்த 40 நாள் பாருங்க.
ஏயா வந்ததும் சுத்தத்தை பத்தி வாய் கிளிய பேசுன, இப்ப எது கிளியுதுன்னு பாரு.
வேற எது கிளியணுங்கிறேன்?
குப்புசாமி.
யார் நல்லி குப்புசாமியா?
இல்ல, உன் நல்லி எலும்பு எடுக்க வர குப்புசாமி.
ஐயோ, இவ வேற நடுவாடு.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
ஆட்டை அறுத்தலாம் ஐயா.
அறுத்துருங்க.
சரிங்க ஐயா.
பிஜேபி ஆட்சிப்பா எல்லாமே போச்சுப்பா.
எது?
மதவாத ஆட்சியால மண்ணா போச்சு நாடுப்பா.
மோடி அவர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனைகளை
பிஜேபி ஆட்சிப்பா எல்லாமே போச்சுப்பா. மதவாத ஆட்சியால மண்ணா போச்சு நாடுப்பா.
பெருசு, நான் போய் ஒரு டீ அடிச்சு வந்துடுறேன்.
அச்சடிச்ச நோட்டுப்பா ஆளுநர் கூட்டுப்பா. அச்சடிச்ச நோட்டுப்பா ஆளுநர் கூட்டுப்பா.
Run.
இங்க புடிச்ச ஆட்சியால நாசமாச்சு நாடுப்பா, ரொம்ப நாசமாச்சு நாடுப்பா.
அம்மாடி, டப்பிங்லாம் கரெக்டா இருக்க.
கொல்ல கொல்ல போத கடத்துல ஆள் மிரட்டல போஸ்கோ விஜயில பழகி போச்சு பா, பிஜேபிக்கு பழகி போச்சு பா.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
பழகி போச்சு பா, பிஜேபிக்கு பழகி போச்சு பா. ஒன்னா ரெண்டா பிரச்சனை நல்லா வாங்குற நீ கமிஷன.
ஆனா அண்ணாமலை இன்னைக்கு சொல்றேன், ஓட்டுக்கு ஒரு ரூபாய் அண்ணாமலை கொடுக்க மாட்டான். நீங்க பாருங்க, அடுத்த 40 நாள் பாருங்க.
ஒன்னா ரெண்டா பிரச்சனை நல்லா வாங்குற நீ கமிஷன. தேர்தல் பத்திரம் மூலமா அப்பட்டமா மாட்டன, நீ அப்பட்டமா மாட்டன.
எல்லா புகழும் இறைவனுக்கே. God is great. Thank you.
GST கொண்டு வந்த ஜெய் ஸ்ரீராம் சொல்ல வச்ச, ஜிஎஸ்டி கொண்டு வந்த ஜெய் ஸ்ரீராம் சொல்ல வச்ச, மொத்த ஊழலையும் பண்ணி உன் கட்சியை நீ வளர்த்துட்ட.
பாரத் மாதா கி ஜெய் ஸ்ரீராம். வெற்றிவேல்.
பல கார்பரேட்ட வளர்த்து விட்ட.
அவர்களுக்கு குழந்தை பிறந்து அவர்களுடைய குழந்தைக்கு திருமணமாய் அந்த குழந்தைக்கு திருமணம்.
சாப்பிடுறா.
இன்னைக்கு 2 டிகிரி 3 டிகிரி வெப்பநிலை ஏத்திருக்காங்க.
கர்நாடகால போலீஸ் சொல்லும்போது நான் தமிழே இல்லை, நான் கர்நாடகத்துக்காரன், கன்னடத்துக்காரன் சொன்னா இல்லையா?
அண்ணாமலை எனும் நான் தேர்தல் ஆணைய விதிமுறைகளை மீறி இந்திய ஜனநாயகத்தை அழித்து அம்பானி அதானி காலனிக்கு பாலிஷ் போடும் மோடியின் காலனிக்கு நான் பாலிஷ் போடுவேன் என்றும், மக்களை சனாதனத்தின் கீழ் அடிமைப்படுத்த என்னால் இயன்ற அனைத்து பொறுக்கித்தனத்தையும் செய்வது மட்டும் அல்லாது பெண்களின் பாதுகாப்பை கேள்விக்குறி ஆக்குவேன் என்றும் ராமர் மீது ஆணையாக உறுதியளிக்கிறேன். நன்றி. இப்படிக்கு தகரப்பெட்டி ஆட்டுக்குட்டி அண்ணாமலை. இந்தாங்க சாமி, இந்தாங்கய்யா. நன்றி.
பீஜமுடு பீஜமுடு.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared to anti Indian.